சண்டே அன்றைக்கி காலையிலனாலே ஒரு சிம்பிள் ரெசிபியோடு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே யோசிக்கிறது வழக்கம் தான். அப்படி ஒரு ரெசிபியை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நூடுல்ஸ் பண்ண போகிறோம். அந்த நூடுல்ஸையே நம்ம ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரோசன் பட்டாணி வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த சீசனில் வந்து பச்சை பட்டாணி ரொம்பவே விலை கம்மியாக கிடைக்கும். ஸோ அந்த பச்சை பட்டாணியை வாங்கிட்டு நல்லா அலசி எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் போட்டுட்டிங்கன்னா 1 மந்த்து கிட்ட உங்களுக்கு கெட்டே போகாமல் இருக்கும். அதுக்கு மேலேயும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 1 மந்த்து கிட்ட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஒரு மேகி பாக்கெட்டுக்கு ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தான் எப்போவுமே தண்ணி வைப்போம். நம்ம வந்து ஒரு ஃபேமிலி பேக் எடுத்துருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க பச்சை பட்டாணியை போட்டுட்டு கூடவே மேகி மசாலாவையும் போட்டுக்க போகிறோம். இந்த தண்ணி நல்லா கொதித்து கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா மேகியை வந்து நீங்கள் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப தூளாக பிடிக்கும்னா உடச்சி போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டு ரெண்டாக பிரித்து போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இல்லை முழுசாக அப்படியே நூடுல்ஸ் கொரியன்ஸ் மாதிரி சாப்பிட்ணுன்னா அப்படியே உடைக்காமவும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. டபுள் சைடு வந்து ஃபுல்லாக போட்டுட்டிங்கன்னா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டதுக்கப்புறமா நல்லா அழுந்தி வந்துடும். ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா ட்ரை ஆகினதுக்கப்புறமா இறக்கக்கூடாது. ஸோ லைட்டாக தண்ணி இருக்கும் போதே நீங்கள் வந்து இறக்கி ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். கடாயை எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கடுகு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கடுகு போடல. ஸோ ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டோம். அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்காக. நூடுல்ஸில் இருக்கிற காரம் வந்து காய்கறிக்கு பத்தாது இல்லையா, அதனால கொஞ்சம் காரமும் போட்டுக்கிறோம். இது கூடவே கருவேப்பிலை பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் ப்ளஸ் வந்து குடமிளகாவும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூடவே நீங்கள் முட்டைக்கோஸ் போட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம நூடுல்ஸ் மேகி இது எல்லாத்துலேயுமே கோஸ் வந்து ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். நம்மக்கிட்ட இல்லாததுனால கேரட்டும் குடமிளகாவும் மட்டும் போட்டிருக்கோம். இதெல்லாம் லைட்டாக வதங்கி வரணும். அதாவது 100% வதங்கி வந்துருச்சுன்னா சாப்பிடும் போது நல்லா இருக்காது. ஸோ ஒரு 80 to 90% வரலும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு இறக்கி வச்சுருக்க நூடுல்ஸ் எடுத்து இது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் போட்டு செஞ்சுருக்கிறதுனால தாராளமாக இதை டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். கட்டியாலாம் ஆகாது, ட்ரையாகவும் ஆகாது. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.